கவிமாலை கவிஞர் தம்பி தியாக ரமேஷ் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவிற்கு இருந்து உங்களுடன் இந்த தலைமையை உரையை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிட்டாமல் சென்றுவிட்டது. எதிர்பாராத, சற்றும் எதிர்பாராத ஒரு திடீர் உடல்நலை பிரச்சனையினால் நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. அதற்காக உங்களிடமிருந்து ஒரு சிறு மன்னிப்பையும் கோருகிறேன். தம்பி தியாக ரமேஷ் அவர்களை சுமார் பதினேழு பதினெட்டு ஆண்டுகளாக கவிமாலை மூலமாக நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவன். அவருடன் மட்டும் அல்ல, குடும்பத்துடனும் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றவன். அதனால் அவர் அவரை பற்றியும் அவர் குடும்பத்தை பற்றியும் இவருடைய எண்ணங்கள் பற்றியும் இவருடைய சிந்தனைகள் பற்றியும் இவருடைய போக்கு பற்றியும் நன்கு அறிந்தவன் என்கிற முறையில்தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்துவிட்டுத்தான் நான் புறப்பட்டிருக்கிறேன். தமிழகத்தில் விருத்தாச்சலத்தை அடுத்த கணபதி குறிச்சி என்கிற கிராமத்தில் ஒரு பண்ணையார் வீட்டில், பண்ணையார் வீடு என்று அந்த ஊர் மக்கள் அன்போடு அழைக்கக்கூடிய பண்ணையார் வீட்டில் பிறந்து உள்ளூரிலேயே அந்த தொடக்கப்பள்ளியை முடித்துக்கொண்டு விருத்தாச்சலத்தில் உயர்நிலைப் பள்ளியையும் முடித்துக்கொண்டு அந்த வயதிற்குள்ளாரியே ரிஷிகேஷ், ஹரித்துவார் போன்ற இடங்களுக்கெல்லாம் போய் வந்தவர். அதோடு மட்டும் அல்லாமல் பத்திலிருந்து பதினான்கு வயதுக்குள் ஒரு படிப்பில் அந்த படிப்பு புத்தகங்களை, பாட புத்தகங்களை படிக்கிற நாட்டத்தை விட அவர் பிற நூல்களை படிக்க தொடங்கிவிட்டார். சுமார் நாங்களெல்லாம் அறுபது எழுபது வயதுக்கு பிறகு படிக்க வேண்டிய நூல்களை அந்த இளம் சிறு பிராயத்தில் அவர் படித்தார். உதாரணத்திற்கு நம்ம பரம ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், வள்ளலார், கவிஞர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் போன்ற நூல்களையெல்லாம் அந்த வயதில் படித்து முடித்து விட்டார் என்றால் அவருடைய எண்ணம், அவருடைய சிந்தனை எந்த திசை நோக்கி, அந்த ஆன்மீக திசை நோக்கி அந்த இறை பக்தி நோக்கி, அந்த அமைதி நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட அவருடைய குடும்பத்தார் நேராக சேலம் சென்றார்கள். சேலத்தில் பக்கத்தில் உள்ள வாழப்பாடி என்ற ஊருக்கு சென்றார்கள். வாழப்பாடி என்றால் உங்களுக்கு எல்லாரும் நன்றா நன்றாக தெரிந்திருக்கும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் ஒன்றிய அமைச்சராகவும் பணியாற்றியவர் வாழப்பாடி ராமமூர்த்தி. அவருடைய குடும்பத்திலேயே ஒரு பேத்தியை, ஒரு அழகான, ஒரு அன்புள்ள, ஒரு பண்புள்ள, குடும்ப பொறுப்பான ஒரு பெண்ணை தேடி கொண்டு வந்து இவர் கால்கட்டை கட்டி போட்டு விட்டார்கள். இல்லை என்றால் இவர் இந்நேரம் அவர் அவருடைய விருப்பத்தின்படி திருவாடுதுறை ராஜராஜ திருவாடுதுறை ஆதீனத்தில் சென்று பணிபுரிந்து அதிலே ஒரு குட்டி தம்பிரானாக கூட ஆகியிருக்கலாம். அல்லது இமயமலையினுடைய ஓரத்தில் அடிவாரத்தில் உட்கார்ந்து அவர் தியானம் செய்து கொண்டு ஒரு மகானாக இருந்திருக்கலாம். நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இமய இமயமலைக்கு போகும்போது இவரிடம் சென்று கூட ஆசி வாங்கியிருக்கலாம். அந்த அளவுக்கு இவர் அந்த திசை நோக்கி சென்று கொண்டிருப்பார் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறேன். அவருடைய நூல், இன்றைய வெளியீடு காணும் நூல், அவருடைய ஏழாவது கவிதை நூல். அந்த கவிதை நூலுடைய தலைப்பு மனமது செம்மையானால் என்கிற தலைப்பு. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. இது எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த வேத காலத்தில் உள்ள யக்ஞ வல்கி யக்ஞ வல்கி வல்கியர் என்பவர் அவர் சொல்லுகிறார், இறைவனை அடைவதற்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டியதில்லை, அர்ச்சனை செய்ய வேண்டியதில்லை, தபஸ் செய்ய வேண்டியதில்லை, நோன்பு இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு வீணை எடுத்து, ஒரு இசை க இசை கருவி எடுத்து அதில் வாசித்து அந்த லய சுத்தியோடு, அந்த தொழில்நுட்பத்தோடு, அந்த இசையோடு நீங்கள் சேர்ந்து கலந்து அதை நீங்கள் சென்றீர்களேயானால் நீங்கள் இறைவனை காண முடியும் என்று சொல்கின்றார். அதை போலத்தான், அது சும்மா உதாரணத்துக்கு தான் சொல்ல, அதை போலத்தான் மனமது செம்மையானால் உங்களுக்கு எந்த மந்திரமும் தேவையில்லை, தியானம் தேவையில்லை, எந்த பயிற்சி யோக பயிற்சியும் எதற்கும் தேவையில்லை, கண்மூட வேண்டியதில்லை. நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் செம்மையாகவும் தங்களுடைய தூய்மையாகவும் உங்கள் உள்ளத்தையும் நல்ல சிந்தனையையும் வளர்த்து கொண்டால் போதும். மனமது செம்மையானால் இதெல்லாம் தேவையில்லை, மற்ற மந்திரங்கள் தேவையில்லை என்ற பொருளில், அந்த பொருளில் உடைய அந்த இந்த சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக விளங்கிய நம்முடைய அகத்தியருடைய வரிகளிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்றொடர் தான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. அதற்கு ஏற்றாற்போல்தான் அதில் அதிகம் சிந்தனைகள், அவர் அவருடைய எண்ணத்திற்கு ஏற்ப வித்தியாசமான கவிதைகளை கொண்டதுதான் இந்த நூல். இந்த நூலை பற்றிய அறிமுக உரையை, ஒரு ஆய்வுரையை வழங்குவதற்காக நமது சிங்கப்பூரில் எல்லோருக்கும் அறிமுகமான ஒரு எல் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எங்கள் முனைவர் சரோஜினி செல்லகிருஷ்ணன் அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். அவருடைய பேச்சை சிங்கப்பூரில் வந்தபொழுது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் கேட்டுவிட்டு, இப்படி ஒரு அருமையான சொற்பொழிவு ஆற்றுவதற்கு சென்னைக்கும் நீங்கள் வர வேண்டும் என்று வரவழைக்கப்பட்டவர். அவர்களுடைய எல்லைக்குள் நான் நுழைய விரும்பவில்லை. ஆனால் அந்த கோட்டையை சுற்றி வந்தேன். சுற்றி வரும்பொழுது தம்பி தியாகரமேஷ் தன்னுடைய முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார், ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். கவிஞர்கள் கவிதை எழுதுவது மட்டும் சிறப்பு அல்ல, பெருமை அல்ல. அந்த கவிதையினுடைய கருப்பொருளுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் இடைவெளி இல்லாமல் வாழுங்கள் என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது எனக்கு மிகவும் பிடித்தது. நானும் பல இடங்களில் அதை பற்றி சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூட ஒரு கூட்டத்தில் நான் இதே போல பேசியிருக்கிறேன். அப்படி வாழ வேண்டும் என்று கவிஞர்கள் அந்த வாழ்க்கை நெறிமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தியாக ரமேஷ் விரும்புகிறார். அதே தான் நானும் வலியுறுத்துகிறேன். ஆனால் அந்த கோட்டை சுவரை வரும்போது இதை கொஞ்சம் அப்படி எட்டி பார்த்தேன். ஓ மனமே என்கிற ஒரு கவிதை மட்டும் என் கண்ணில் பட்டது. அதில் எழுதியிருக்கிறார், தம்பி, இன்றைய வாழ்க்கையை வாழ்ந்து விடுங்கள், மகிழ்ச்சியுடன் வாழுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள், இன்றே வாசித்து முடித்து விடுங்கள், இன்றே அந்த காற்றை சுவாசித்து விடுங்கள், நேற்றைய கசப்பான அனுபவங்களை மனதில் வைத்துக்கொண்டு நாளைய கனவுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் வாழ வா இந்த இன்றைய வாழ்க்கையை வாழாமல் விட்டு விடாதீர்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று சொல்லுகின்றார். இதை சொல்லும் பொழுது எனக்கு ஒன்று நினைவுக்கு வருது. கிரேக்க நாட்டில் the great Alexander அவர்கள் படையெடுத்து செல்லுகின்றார். படை வரிசையாக செல்லுகின்றது ஆற்றோரம். அந்த ஆற்றோரத்தில் ஒரு புல்தரையில் டயஜினிஸ் என்கிற பேர் அறிஞன், பத்து தத்துவ ஞானி, அவர் படுத்திருக்கின்றார். அம்மணமாக படுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் அவை அதை அதை கடந்து இந்த படை செல்லும் பொழுது, டயஜினிஸ் முதலில் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். குளித்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஒரு ஞானோதயம் ஏற்பட்டு சாலையில் கையில் ஒரு விளக்குடன் பகலில் விளக்குடன் சென்று கொண்டிருந்தாராம். எல்லோரும் ஏன் என்னப்பா பகலில் விளக்குடன் செல்கிறாய் என்று கேள்வி, நான் மனிதனை தேடிச் செல்கிறேன் என்று சொன்னவர் தான் அந்த டயஜினிஸ். அவர் படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அலெக்ஸ் அலெக்சாந்தரை பார்த்து கேட்கிறார், எங்கே செல்கிறாய் என்று. நான் இந்தியாவிற்கு செல்கிறேன், அந்த நாட்டின் அந்த நாட்டின் மீது படையெடுக்க செல்கிறேன். சரி, படையெடுத்து விட்டு வெற்றி பெறப் போகிறேன். சரி, வெற்றி பெற்று விட்டாய், அடுத்து என்ன செய்ய போகிறாய்? அடுத்து பக்கத்தில் உள்ள நாடுகளை நாடுகளை எல்லாம் வெல்லப் போகிறேன். சரி, அதையும் வென்று விட்டாய், பிறகு என்ன செய்ய போகிறாய்? உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் வெற்றி பெற்று இந்த நாட்டினுடைய முதல் பெரும் மன்னராக என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இந்த உலகமே விளங்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னாராம். சரி, அப்படியே ஆகிவிட்டது. அதற்கு பிறகு என்ன செய்ய போகிறாய்? அதற்கு பிறகு ஒரு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறேன் என்று சொன்னாராம். அதுக்கு டயஜன் சொன்னாராம், அட போடா பைத்தியக்காரா, நான் அதை தாண்டா இப்போ செஞ்சிட்டு இருக்கிறேன், இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அந்த வாழ்க்கையை விட்டுட்டு நீ நாளே மகிழ்ச்சியாக வாழப்போகிறேன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு படையெடுத்து போறியே, எத்தனை மன்னர்களை சாகடிக்க போகிறாய், எத்தனை வீரர்களை காவு கொடுக்க போகிறாய், உன் பகுதியிலையும் இறந்து விடுவார்கள், எதிர் செயலிலும் இறந்து விடுவார்கள், எத்தனை பொருட்சேதம், இவ்வளவுக்கும் பிறகு நீ வந்து அமைதியாக வாழ்கிறேன் என்று சொல்கிறாயே, அதுதான் எனக்கு விந்தியாக இருக்கிறது என்று சொன்னாராம். அதை போன்று இந்த வாழ்க்கையை இன்றே வாழ்ந்துவிட்டு போங்கள், இன்றே அதை அனுபவித்து விட்டு போங்கள் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தம்பி தியாக ரமேஷ் அவருடைய நூல் வெளியீட்டு விழா இன்று நடைபெறுகிறது. இதற்கென்றே தமிழகத்திலிருந்து ஒரு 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 அறிஞர், ஒரு பதிப்பாளர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஞால ரவிச்சந்திரன் என்பவர் வந்திருக்கின்றார். அவர் மூன்று முதுகலை பட்டங்களை பெற்றவர், முனைவர், பேச்சாளர், பட்டிமன்ற கருத்தாளர், கவிஞர். அவர்கள் இதற்கென்றே வந்திருக்கின்றார்கள். இதில் ஒரு நல்ல இந்த புத்தகத்தில் நல்ல ஒரு அணிந்துரையும் கொடுத்திருக்கின்றார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அத்துடன் மகள் சரஸ்வதி என்பவரும் உடன் வந்திருக்கிறார். இந்த நூல் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கென்றே வருகை வந்திருக்கின்றார். அவரை அவரை ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தியாக ரமேஷ் மூலமாக எனக்கு அறிமுகமானவர் தான். அவரும் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கென்றே வந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நூல், இந்த விழா எல்லா வகையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி வாழ்த்துகிறேன். தம்பி தியாக ரமேஷ் அவர்கள் கவிதை நூலோடு நூல்களோடு விட்டு விட்டுவிடாமல் பல கதையும் கட்டுரையும் போன்ற பிற நூல்களையும் படைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், வேண்டுகிறேன். மனிதரெல்லாம் தடம் பார்த்து நடப்பவர்கள்தான். ஆனால் தம்பி தியாக ரமேஷ் மட்டும் தடம் பதித்து நடப்பவர். அப்படிப்பட்ட தம்பி ரமேஷை வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.